அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். உபதேசம் வாங்கியவர்கள் இல்லை இல்லறத்தில் ஈடுபடலாமா ஈடுபடக்கூடாதா அப்படின்ற கேள்வி வச்சுருக்காங்க. உபதேசம் வாங்கியவர்கள் இல்லறத்தில் ஈடுபடக்கூடாது அப்படின்னு எந்த குருமாரும் குருமார்களும் சத்தியம் வாங்கி கொண்டு உபதேசம் கொடுப்பது இல்லை. காரணம் என்ற என்னவென்றால், பல குருமார்கள் இன்றைக்கி இருக்கிற குருமார்கள் பல குருமார்கள் வந்து துறவிகள் கிடையாது, எல்லாமே இல்லறத்தில் இருந்து வந்த குருமார்கள். ஏன் இவ்வளவு ஏன் என்னுடைய அன்புக்குரிய குருநாதர், என்னுடைய குருநாதர் மிகப்பெரிய குடும்பஸ்தன். அவர் குடும்பத்தில் இருந்து கொண்டு தான் உபதேசம் கொடுத்தார். குடும்பத்தை மிகவும் அற்புதமாக அருமையாக பராமரித்த ஒரு அற்புதமான மனிதர். அதனால் குடும்பத்தை பராமரிக்கிறதோ இல்லற வாழ்க்கையில் இருப்பதோ ஒரு பிரச்சனையும் வராது. இப்போ இங்கே இந்த இந்த காமத்தில் ஈடுபடுவது எங்கே சிக்கல் வருது அப்படின்னா, குடும்பத்தில் இருக்கிற இருக்கிற வரைக்கும் அவர் காமத்தில் ஈடுபடும் போது அந்த மிகப்பெரிய அந்த அந்த ஈர்ப்பு வந்து அவருக்கு வந்து இருக்காது. ஏதோ அந்த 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 தேவைக்கு அந்த நேரத்தில் அதை பயன்படுத்திட்டு அடுத்த வேலைக்கு போயிடுவாங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க. அதே குடும்பத்தில் இருக்கிறவங்க இன்னொரு இடத்துக்கு போகும்போது அங்கே அதிகப்படியான அந்த ஆசை அவர்கள் அவர்களுக்கு தூண்டப்படுகிறது, அதிகப்படியான காம வேட்கை அங்கே உருவாகிறது. இப்படி உருவாகும் போது தான் அவங்களால ஆன்மீகத்தில் வந்து நிற்க முடியாது, ஆன்மீக பயணம் அவர்களால் மேற்கொள்ள முடியாது. குடும்பத்துக்குள்ளேயே இருக்கிறதால அவங்களுக்கு ஒரு சிக்கலும் கிடையாது, ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதனால் தைரியமாக நம்பிக்கையோடு குடும்பஸ்தர்கள் அந்த ஆன்மீகத்துக்குள் வரணும், அறம் சார்ந்த விஷயங்களை தெரிந்து கொள்ளணும். இந்த நம்மளுடைய இந்த இந்திய கலாச்சாரத்தின் அடையாளமாக, இந்திய கலாச்சாரத்தின் சின்னமாக இருக்கக்கூடிய இந்த ஆன்மீக நுணுக்கங்களை அறிய வேண்டும் என்பது என்னுடைய பணிவான வேண்டுகோள். விவேகானந்தர் வந்து குண்டலியை வந்து எழுப்பி எழுப்பும்போது அவர் வந்து தலையை வெடித்து அவர் இறந்து போயிட்டார் அப்படின்னு சொல்லி பல நூல்களில் இது வந்து உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி இந்த கேள்வி வந்திருக்குது. இல்லை, இந்த ஆன்மீகத்தில் வந்து சில ஆபத்துகளும் உண்டு தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இது வந்து இந்த மாதிரியான ஆபத்து யாருக்கு வரும் அப்படின்னா கோடியில் ஒருத்தருக்கு தான் வரும், எல்லாருக்கும் வராது. அதனால் இது பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது, ஒரு பயமுறுத்துறதுக்காக சொல்லப்பட்டது தான் இது. இது என்ன அப்படின்னா, குண்டலியை எழுப்புனாரு, அவர் தலை வெடிச்சிருச்சு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவர்கள் வந்து உடலை விட்டு தாண்டுவார்கள், நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒருத்தர் வந்து ஜீவசமாதி அடைகிறாருன்னா இந்த நேரத்தை சொல்லிட்டு போய் உடனே படுத்துக்கிற படுத்துக்கிறது இல்லை, உட்காந்துக்கிறது இல்லை. அவர்கள் பல முறை இந்த உடலை விட்டு வெளியே போய் வெளியே போய் வருவாங்க, போய் போய் வருவாங்க. அப்படி போய் போய் வரும்போது சில நேரங்களில் அவர்களுக்கு வேண்டான்னு தோணிச்சுன்னா அப்படியே போயிடுவாங்க. அப்படி போனவர் தான் விவேகானந்தர். போனார், அதோட போயிட்டார். வெளியில் போனார், அதோட போயிட்டார். அவர் வர்றதுக்கு விருப்பம் இல்லை, ஏன்னா அவர் மனம் இல்லை.
இங்கே வர்றதுக்கு எந்த வேலையும் இல்லை. அவர் வேலையெல்லாம் வந்த வேலையை எல்லாத்தையும் முடிச்சிட்டாரு, ஃபினிஷ் பண்ணிட்டாரு. அப்போ இங்கே ஒரு வேலையும் கிடையாது. அவர் வந்த வேலையை செவ்வனே செஞ்சு முடிச்சிட்டாரு. இந்த இந்திய இந்து மதத்திற்கு அவர் ஆற்றிய ஒரு மிகப்பெரிய தொண்டு மாதிரி அவருக்கு பின்னால் வந்த ஞானிகளும் கிடையாது, அவருக்கு முன்னால் உள்ள ஞானிகளும் கிடையாது. அந்த அளவுக்கு இந்த இந்து மதத்தை வந்து உலக அளவுக்கு பரப்பிய உத்தம மகான் விவேகானந்தர். அவருடைய வந்த வேலை முடிஞ்சு போச்சு, அதனால் அவர் கிளம்பி போயிட்டார். இது தேவையற்ற ஒரு கட்டுக்கதைகளெல்லாம் கட்டி விட்டுட்டே இருப்பாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ப தேவையில்லை. அதனால் வந்துட்டு இது வந்து ஒரு ஆன்மீக நுணுக்கம், இது ஆன்மீக சூட்சமம், ஆன்மீக ரகசியம். இது இது ஒரு சில பேருக்கு தான் இந்த ரகசியங்கள்லாம் புரிய ஆரம்பிக்கும். எல்லாருக்கும் இந்த ரகசியத்தை சொல்ல முடியாது, அப்படி சொன்னாலும் புரியாது. இன்னும் இதுக்கு மேலே இப்போ ஒரு சில ரகசியங்கள் உண்டு அதுக்குள்ளே. ஆனால் அதெல்லாம் வந்து நம்ம வந்து பொது வெளியில் பேச முடியாது. அதனால் இது வரைக்கும் நம்ம சொல்கிறோம், நம்ம இதை புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சிக்க முடியாதவங்க இதை பற்றின கட்டுக்கதைகளை நம்ப வேண்டாம், தேவையற்ற வதந்திகளை நீங்கள் பரப்ப வேண்டாம். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு ஒரு ஜோதிட ரீதியான ஒரு வழக்கு ஒன்று உண்டு. இது வந்து விபரீத ராஜயோகம் அப்படின்னு ஒன்று இருக்குது ஜோதிடத்தில். இது உண்மையா பொய்யா அப்படின்னு கேட்குறாங்க. ஜோதிடம் என்பது என்னை பொறுத்தவரையில் முழுக்க முழுக்க உண்மைதான், அது பொய் கிடையாது. அது விபரீத ராஜயோகம் அப்படின்றது என்ன அப்படின்னா, திடீர்னு வந்து அவருக்கு வந்து பணக்காரன் ஆகிடுவார். நேற்று வரைக்கும் வந்து ஒன்றுமே இல்லாமல் இருப்பார். திடீர்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு பணம் எங்கேருந்து தான் கொட்டுமோ தெரியாது, திடீர்னு பணம் கொட்டி உயர்ந்த நிலைக்கு போயிடுவார். ஆனால் அப்படி போன பல பேர் நடுத்தருவுக்கும் வந்திருக்காங்க, அதையும் நம்ம பார்க்கணும். இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ராகுவை போ ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பாரும் இல்லைன்ற ஒரு பழமொழியும் ஜோதிடத்தில் உண்டு. ஏன்னா கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு கெடுத்து விட்டுரும், நடுத்தருவில் நிப்பாட்டி விட்டுரும். இதெல்லாம் இது எல்லாமே ஊழ்வினை பயன்கள் தான். கொஞ்ச நாளைக்கு நீ சந்தோஷமாக இருக்கணும், ஏன்னா ஏதோ ஒரு நல்லது பண்ணியிருக்கிற, ஆனால் அந்த நல்லதுக்குள்ளேயும் கெட்டது பண்ணி வச்சிருக்கிற, ரெண்டையும் கலந்தே ஒன்றா பண்ணி வச்சிருக்க. அது வந்து என்ன பண்ணணும்னா நல்லதை கொடுத்து உன்னை நடுத்தருவில் நிப்பாட்டிட்டு போயிடும். இதெல்லாம் உண்மைதான். ஆனால் இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதால ஒரு பலனும் கிடையாது. இதை வந்து நம்ம தெரிஞ்சு இதை நம்ம புரிஞ்சு இதை வந்து நம்ம வந்து ரொம்ப கவனமாக இருக்க முடியுமா? ஜோதிடத்தை வந்து நாம் நம்புறது தவறு இல்லை. ஆனால் அந்த ஜோதிடம் சொல்லுகிற அந்த நுணுக்கங்களை நாம் தெளிவாக நம்ம அதை கடைப்பிடிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக கடைப்பிடிக்க முடியாது. ஜோதிடம் முதல்ல யார் பார்க்கணுன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஜோதிடம் பார்க்க போகிறவங்களுக்கு ஜோதிட அறிவு இருக்கணும். அதாவது வந்து ஒரு ஹோட்டலில் சாப்பிட போகிறவனுக்கு எப்படி மாவாட்டணும், எப்படி சட்னி ஆட்டணும், எப்படி தோசை சுடணுன்ற அறிவு தேவையில்லை. அவன் நல்லா ருசியாக இருக்கா அது போதும், சாப்பிட்டு போயிடலாம். இப்படி ஒன்று ஒன்று ஒரு ஒரு பொருள் வாங்க போகிறவனுக்கு அந்த அதை பற்றின அறிவு தேவையில்லை. ஆனால் ஜோதிடம் பார்க்க போகிறவனுக்கு ஜோதிட அறிவு நிச்சயமாக தேவை. ஜோதிட அறிவு இல்லாதவர்கள் ஜோதிடம் பார்க்க போனாங்கன்னா பல விபரீதங்கள் ஏற்படும். அதனால் இந்த மாதிரியான அடிப்படை விஷயங்கள் தெரிந்து கொள்ளாமல் நீங்கள் வந்து ஜோதிடம் பார்ப்பது மிக மிக தவறு. இது வந்து பெரிய சிக்கல்லாம் எடுத்துகிட்டு போயிடும். மேலோட்டமான பார்த்துட்டு போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதோ கல்யாணத்துக்கு ஏதோ ஒரு வீடு வாங்க போகிறோம், இன்றைக்கி இது இது வாங்கலாமா வாங்கக்கூடாதா, இல்லை வந்து ஒரு விவசாயம் பண்ண போகிறோம், இந்த நேரத்தில் விவசாயம் பண்ணலாம் பண்ணலாம், இதுக்கெல்லாம் பார்க்கலாம், தப்பு இல்லை. ஒரு கல்யாணத்துக்கு வந்து பொருத்தம் பார்க்கலாம், தப்பு இல்லை. ஆனால் என் வாழ்க்கை எப்படி இருக்கும் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு போய் அப்ராணியாக நின்னேன்னா ஏமாந்து தான் போவேன் நீ அங்கே. ஏன்னா உனக்கு ஜோதிடத்தை பற்றி எதுவுமே தெரியாது. எதுவுமே தெரியாமல் போய் நீ போய் என்ன போய் அங்கே கேட்க போகிற? சார் எனக்கு வந்து இந்த மாதிரி பத்தா பத்தில் வந்து இது மாதிரி சனி இருக்குது சார், இது சரியாக தப்பான்னு உனக்கு கேட்க தெரியுமா? சார் பன்னெண்டில் வந்து இந்த மாதிரி புதன் இருக்குது சார், கேது இருக்குது சார், கேது எனக்கு என்ன என்ன நன்மையை செய்யுமா, நான் ஞானி ஆகிடுவேன்னா கேட்க முடியுமா? உன்னால் கேட்க தெரியுமா? கேட்க தெரிஞ்சா போய் கேட்கலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. இப்போ இந்த அடிப்படையாக சில விஷயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு ஜோதிடத்தில் போய் ஒரு நல்ல ஜோதிடரை போய் அணுகி, நியாயமான ஜோதிடரை போய் அணுகி நீங்கள் வந்து விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அவர் சொல்கிற அந்த வழிமுறையை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு நீங்கள் வந்து தப்பிக்கலாம். ஆனால் அது கூட வாய்ப்பு இல்லைன்றதான் என்னுடைய கருத்து. நீங்கள் என்ன தான் நீங்கள் வந்து கவனமாக இருந்தாலும் ஜோதிடத்தில் பார்த்து, ஆனால் உங்களுக்கு வரக்கூடிய கெடு பலன்களும் சரி நல்ல பலன்களும் சரி வந்தே தீரும். இதை இதை யாராலும் மாற்றவே முடியாது. எவ்வளோ பெரிய ஆட்களை இந்த ஜோதிடத்தை ஜோதிடத்தை நம்பி பல கதைகள்லாம் உண்டு. உயிர் உயிரே போகக்கூடிய சூழ்நிலையில் தா போய் ஊரை விட்டு ஓடி போய் ஒளிஞ்சிக்கிட்டா கூட அங்கேயும் வந்து ஒரு இடத்துல வந்து உங்களுடைய வந்து யமனை வந்து யமன் வந்து பிடிச்சிட்டு போயிடுவான் அப்படின்ற கதையெல்லாம் நம்ம படிச்சிருக்கிறோம். அது மாதிரி எந்த ஒரு பலாபலன்களையும் நாம் தடுக்கவே முடியாது. அப்படி தடுக்க முடியாத ஒரு விஷயத்தை நாம் பார்ப்பது என்பது வீண்தான். இறைவனை நம்புங்கள், இறைவனை கை கொள்ளுங்கள், இறைவனோடு உறவாடுங்கள். உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாகும், உங்கள் வாழ்க்கை மிகவும் அற்புதமாக மாறும். விந்து என்பது மூலாதாரத்தில் மட்டும்தான் இருக்கிறதா அல்லது அது உடலெங்கும் இருக்கிறதா அப்படின்றதான் கேள்வி. விந்து என்றது விந்து அப்படின்ற ஒரு பொருள் உடல் முழுவதும் முழுவதுமே வந்து பரவி இருந்தால் மட்டும்தான் உயிரோட்டம் இருக்கும். இந்த ஜீவன் வந்து உடல் முழுக்கவே இருக்குது, உடல் முழுக்கவே உயிர் இருக்குது. உயிர் இல்லாத இடம் உடம்புல எங்கேயுமே கிடையாது. எல்லா இடத்துலையுமே நீக்கமர நிறைந்திருப்பது உயிர். அதே போல் விந்துவும் நீக்கமர நிறைந்து தான் இருக்கிறது. இது வந்து கொஞ்சம் அதிகமாக சுரந்து அதிகமாகும்போது அந்த விந்து பை அப்படின்ற இடத்துல போய் அது வந்து நிரப்பப்படுகிறது. அப்போ இந்த நிரப்பப்படுகிற விந்து வெளியேறிவிட்டால், அதாவது சுகபோ சுகத்தில் போகத்தில் ஈடுபடும் போது அது வந்து பல இன்பம், நமக்கு நிறைய இன்பம் கிடைக்குது. நிறைய வந்து ம மக்கள் தொகை உற்பத்திக்கும் அது உதவுது. அதே விந்த விந்தை மேலே ஏற்றும் போது இறை இறை காட்சி கிடைக்குது, இறை அருள் கிடைக்குது. இது என்னங்க விந்தை போய் எப்படிங்க வந்துட்டு நீங்கள் விந்தை வந்து நீங்கள் வந்து சாதாரணமாக வந்து நீங்கள் மக்கள் வந்து எடை போடுறாங்க. விந்து தான் இருக்கிறதுலேயே இருக்கிறதுலே உன்னதமான ஒரு புனித பொருள் விந்து தான். ஏன்னா இது அசிங்கம் பண்ணிட்டோம் நம்ம நம்ம கலாச்சாரத்தில். ஏன்னா அசிங்க அசிங்கமாக பண்ணி தவறான வேலைகளுக்கு மட்டும்தான் இதை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். நல்ல வேலைகளுக்கு இதை நம்ம பயன்படுத்துகிறதே இல்லை. என்ன, மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, தக்க சமயத்தில் உள்ளது நீருன்னு இந்த விந்துவை தான் வந்து மாணிக்க ஒரு ஞானசம்பந்த பெருமான் வந்து பாடினாங்க. ஆனால் இது ஒரு பதிகமாகவே பாடியிருக்காங்க. மற்ற மற்ற ஞானிகளை விட ஞானசம்பந்த பெருமான் ஒரு பதிகமே பாடியிருக்கார் விந்து மேலே. ஏன்னா அந்த விந்து அப்படின்ற பொருள் மிக மிக உன்னதமான ஒரு பொருள், மனிதனுக்கு கிடைத்த ஒரு அரிய பொக்கிஷம் அது. இந்த அரிய பொக்கிஷத்தை தவறாக பயன்படுத்தி விட்ட காரணத்தினால் இது வந்து ஒரு ஆபாசமான பொருள், அப்படி தேவையற்ற பொருள் மாதிரி நமக்கு ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறது. நான் அப்படி கிடையவே கிடையாது. நம்ம நம்மளுடைய அப்பா, அப்பாவுடைய அப்பா, அப்பாவுடைய அப்பா, அப்பாவுடைய அப்பா, இப்படியே நீங்கள் போயிட்டே இருந்தீங்கன்னா இந்த ஆதியில் இந்த விந்தை யார் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா இது இறைவனால் அளிக்கப்பட்ட மகா பிரசாதம் தான் இந்த விந்து. ஆகவே இந்த விந்தை வந்து மனிதன் சந்தோஷத்துக்கும் பயன்படுத்தலாம், அது சிற்றின்பத்துக்கும் பயன்படுத்தலாம், பேரின்பத்துக்கும் பயன்படுத்தலாம். டூ இன் ஒன்னாக இதை வந்து நம்ம செயல்படுத்தலாம் இதை. ஆனால் மனிதன் வந்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தொம்போது புள்ளி தொண்ணூத்தொம்போது விழுக்காடு மனிதன் இதை முழுக்க முக முழுக்க முழுக்க சிற்றின்பத்துக்கு மட்டுமே பயன்படுத்துகிறான், பேரின்பத்துக்கு இதை பயன்படுத்துவதே இல்லை. நன்றி, ஆத்ம வணக்கம்.